வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. T N TET ஸ்டூடெண்ட்டுக்கான, அதாவது டெய்லியுமே நம்ம கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த அடிப்படையில் வந்துட்டு தமிழ் கிளாஸஸ் வந்து இப்போ இருந்து முதல் கிளாஸாக, அதாவது துணைப்பாட முறைநடை இந்த ஏரியால வந்து முதல் கிளாஸஸாக நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். இதில் என்ன ஒரு சிரமம் இருக்குது அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஒரு துணைப்பாட முறைன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல் புக்கில் படிக்கும்பொழுது ஒரு ஸ்டாண்டர்ட் இருந்து இன்னொரு ஸ்டாண்டர்ட் ஜம்ப் ஆகும்பொழுது நமக்கு அது மைண்டில் நிற்கிறது இல்லை. பட் இப்போ நாம இது ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட் இந்த டெட்டுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு அந்த குழப்பங்கள் இல்லாமல் டக்குன்னு எல்லாமே மைண்ட்ல நிற்கிற மாதிரியான சில விஷயங்கள் வந்து நம்ம இங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். என்ன பண்றோம் அப்படின்னா, இப்ப கவிஞர்கள் இருக்கார், இப்ப பாரதியார் இருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட இருந்து ஒரு கண்டினியூட்டி நம்ம கொண்டு போறோம். யார் யார் அப்படின்னா, பாரதியார் மீது பற்று கொண்டதுனால பாரதிதாசன் பாரதிதாசன் தன்னுடைய பேரை மாத்திக்குவார். பாரதிக்கு ஒரு தாசன் பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் தன்னுடைய பேரை வந்து மாத்தி வச்சுக்குவார். இந்த பாரதிதாசன் மீது பற்று கொண்டதுனால சுரதா தன்னுடைய பேராகிய ராசகோபாலன் அப்படிங்கிற பேரு சுப்புரத்தினத்துக்கு ஒரு தாசனாக சுரதா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேரை வச்சுக்கிறார். ஆனா சுப்புரத்தினங்கிறது வந்து பாரதிதாசனுடைய இயற்பெயர். சோ இப்படியாக ஒரு கண்டினியூட்டியோட நம்ம அப்படியே கொண்டு போகும்பொழுது நமக்கு என்ன ஆகும்னா, அவங்களுடைய இயற்பெயர், அவர்கள் நூல்கள், அவங்களுடைய டோட்டல் கவிஞர்களை நம்ம ஒரு இடத்துல கொண்டு வரும்பொழுது நம்ம அப்படியே ரிவிஷன் பண்ணிட்டு டக்குன்னு மைண்ட்ல வச்சுக்கிட்டு எக்ஸாம் போயிட்டு கன்ஃபியூஸ் இல்லாம நம்ம எழுத முடியும். இது டிஎன்பிஎஸ்சி மாதிரி நம்ம எழுத முடியாது. நம்ம டெட்டுங்கிறப்போ பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டினியூட்டியோட நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். ஸோ நம்ம இங்க சொல்ல வர்றது கவிஞர்கள், அறிஞர்கள், அதாவது துணைப்பாட முறைன்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியா வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம். சோ அதன் அடிப்படையில முதல்ல வந்து நம்ம கொடுக்கக்கூடியது பாரதியார். இவர்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம், எல்லா கவிஞர்களையும் கொண்டு போயிடுவோம். அதே மாதிரி அந்த இவங்க சொல்ற மாதிரி பின்னாடி வரக்கூடிய, அதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய புலவர்களையும் நம்ம கொண்டு வந்துருவோம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, நமக்கு இதுல வந்து அக்கால கவிஞர்களை புலவர்கள்னு சொல்றோம், இக்கால புலவர்களை கவிஞர்கள் சொல்றோம். அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. மொத்தத்துல எல்லாருமே புலவர்கள் தான், புலவர்கள் தான். சரிங்களா? ரைட். இப்ப பாரதியார் அப்படிங்கிறது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாரதியார் அப்படிங்கிற ஏற்கனவே சொல்லியிருப்பேன். பாரதியார் இவருடைய இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். இது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். சுப்பிரமணியன், அதாவது சுப்பிரமணியன் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இவருக்கு பாரதிங்கிற ஒரு பட்டம் கிடைச்சிருக்கும். இந்த பட்டம் வந்து பாரதிங்கிற பட்டம் இது எப்போ யாரால கொடுக்கப்பட்டது அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எட்டயபுரம் மன்னரால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சரிங்களா? சோ இதுல என்ன ஃபர்ஸ்ட் நான் சொன்ன ஒரு கண்டென்ட் தான், இவர் மீது பற்று கொண்டதுனால பாரதிதாசன் பாரதிக்கு ஒரு தாசன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் தன்னுடைய பேரை மாத்தி வச்சுக்குவாரு. பாரதிதாசனுடைய இயற்பெயர், அவருடைய இயற்பெயர்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். பாருங்க, இது சுப்பிரமணியம், அவரும் சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிறது பாரதிதாசனுடைய இயற்பெயர். பாரதிதாசன் மீது பற்று கொண்டவர் தன்னுடைய ராசகோபாலன் அப்படின்ற பேரை வந்துட்டு யாருங்க மாத்தி வச்சிருப்பாரு? சுரதா அவர்கள் வச்சிருப்பாரு. ஏன்னா சுப்புரத்தின தாசன், ஏன்னா கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிறது இவருடைய பேர் இல்லைங்களா? சோ இதுல இருந்துட்டு சு ரா தா அப்படின்னு சொல்லிட்டு தாசன் அப்படிங்கிறதோட மைண்ட்ல எடுத்து வச்சுட்டு சுரதா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேரை வச்சிருப்பாரு. இப்ப இந்த மூணு பேரை பத்தி முதல்ல பார்ப்போம். அப்ப அடுத்தடுத்து ஒவ்வொருத்தர போயிடலாம். முதல்ல பாரதியார். எட்டயபுரம் மன்னரா, அதாவது மன்னரால இவருக்கு பாரதின்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. இது ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கலாம். இதுல இன்னொன்னு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இந்த மாதிரி நூல்கள் எழுதியிருப்பாரு. அதே மாதிரி சந்திரிகையின் சந்திரிகை சந்திரிகையின் கதை, சரிங்களா, சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் எழுதியிருப்பாரு. சரிங்களா? குயில் என்னும் இதழின் ஆசிரியர், அதாவது குயில் பாட்டு பாரதியார்.
குயில் என்னும் இதழின் ஆசிரியர் பாரதிதாசன். இந்த டிஃபரெண்ட் டேட்டை மைண்ட் வச்சுக்கோங்க. குயில் பாட்டு என்னும் நூலை எழுதுனவர் வந்து பாரதியார். குயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இதழின் பெயர், அந்த இதழினுடைய ஆசிரியர் வந்து பாரதிதாசன். இதுல கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவரை வந்து சிறப்பு சொல்லியிருப்பாங்க. அதாவது இவருக்கு பட்டம் கொடுத்தது வந்து எட்டயபுரம் மன்னர் அப்படின்னா, அதே மாதிரி திராவிட சாஸ்திரி அப்படின்னு சொல்லிட்டு பரிதிமாற் கலைஞரா பாராட்டினவர் யாருன்னா சி வை தாமோதரனார். சி வை தாமோதரனார் திராவிட சாஸ்திரி அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இதுல வந்து நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. இவருக்கு எப்படி எட்டயபுரம் மன்னர்கள் வந்துட்டு பாரதிங்கிற பட்டம் கொடுத்தாங்களோ அதே மாதிரி திராவிட சாஸ்திரின்ற பரிதிமார், அதாவது பரிதிமாற் கலைஞருடைய வந்து பாராட்டினவர் யார் அப்படின்னா சி வை தாமோதரனார். இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ பாரதியாரோட நூல்கள் பாத்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, அதே மாதிரி புதிய ஆத்திச்சூடி, இன்னொரு ஆத்திச்சூடி வந்து ஔவையார் எழுதியிருப்பாங்க. சோ இந்த டிஃபரெண்ட் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நம்மள வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி பாடியவர் யாருன்னா நம்ம பாரதியார். ஆஹ் ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லி சொல்லும் பாத்தீங்கன்னா நமக்கு ஔவையார். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி, அதே மாதிரி புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு பாரதிதாசன் வந்து பாரதியார் புகழ்ந்திருப்பார். இதெல்லாம் புகழ்ந்தது யாருன்னு பாருங்க. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் பாருங்க, சிந்து செந்து செந்தமிழ், செந்தமிழ் தேனி, அதே மாதிரி புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், சரிங்களா? புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் வந்து புகழ்ந்து பாடியிருப்பார். யாருங்க? பாரதியார பாடியிருப்பார். இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. பாட்டுக்கு ஒரு புலவன் அப்படின்னு பாராட்டப்பட்டவரும் பாரதியார் தான். சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, பாலபாரதி, அதாவது எங்க இந்தியான்னு சொல்லக்கூடிய பாலபாரதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதழ்கள், சூரியோதயம், கர்மயோகி, இந்தியா, விஜயா, இந்த மாதிரி, அதாவது குரல் வெண்பால இந்தியா அப்படிங்கிறதுல தான் எழுதியிருப்பார், சரிங்களா? சோ இந்த மாதிரி விஜயா இதழ்கள் எல்லாம் வந்து ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் யார் செஞ்சிருப்பார். அதாவது சுதேச மித்திரன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். இந்த சுதேச மித்திரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உதவி ஆசிரியராக தான் இருந்திருப்பார். அப்ப இதனுடைய ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய ஐயர் சொல்லுவாங்க. இதனுடைய ஆசிரியர், அதாவது இந்து சுதேசமித்திரன் இதனுடைய ஆசிரியர் பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய ஐயர். இந்த சுப்பிரமணிய ஐயர் வந்து அங்க நம்ம விடுதலை ஐஎன்எம் போர்ஷன் நம்ம படிப்போம், சரிங்களா? இங்க இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவரு உதவி ஆசிரியராக தான் ஒர்க் பண்ணியிருப்பார். யாரு? நம்ம பாரதியார் அவர்கள், சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, பாலபாரதி, சூரியோதயம், கர்மயோகி, இந்தியா, விஜய், இதெல்லாம் அவருடைய டோட்டலி ஆசிரியர் தான் இருந்திருப்பாரு. சக்கரவர்த்தினி இதில் வந்து குரல் வெண்பா எழுதியிருப்பார். அதாவது இந்தியாவில இல்ல, சக்கரவர்த்தினி இந்தியாவில வந்து கருத்துப்படுத்த கருத்து படங்கள், அதாவது கேலி சித்திரம் மாதிரி வருது பாருங்க, அந்த மாதிரி கருத்து படங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. சோ சக்கரவர்த்தினிங்கிற இதெல்லாம் குரல் வெண்பா எழுதியிருப்பார். இதை வந்து எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பாயிண்ட் தான் நம்ம மைண்ட்ல எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் இவருடைய வேலை என்ன, இவர் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் நூல்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இந்த சிறப்பு பெயர்கள் நம்ம எழுதியாச்சு, இதழ்களும் சொல்லியிருப்போம். பணி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவருடைய ஒர்க் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல வந்துட்டு எட்டயபுர சமஸ்தானத்துல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
முதல்ல எட்டயபுரம் சமஸ்தானத்துல அந்த பணியில ஈடுபட்டிருந்தோம். அதுல இருந்து வெளியே வந்திருப்பாரு. வெளியே வந்துட்டு மதுரை சேதுபதி, மதுரையில் இருக்கக்கூடிய சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில தமிழாசிரியராக வேலை செஞ்சிருப்பார். அப்புறம் அங்கிருந்து வெளியே வந்து அவர் சுதேசமித்திரன் அப்படிங்கிற இதழில் உதவி ஆசிரியராக வேலைக்கு சென்றாரு. அப்புறம் சொந்தமாவே இதழ்கள் நடத்தினாரு. அந்த இதழ்கள் நடத்தி தான் அவரு பெரிய அளவுக்கு வந்தார். அப்படி சும்மா சிம்பிளா தான் ஆரம்பிச்சிருப்பார் இதழ்கள் நடத்தினது. ஆனா அவர் சொல்ல வந்த கருத்துக்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொண்டு வந்திருக்கும். அந்த அளவுக்கு அவருக்கு ஸ்பெஷல் இருக்கும். பாரதியார தமிழ்நாட்டின் சொத்து, நல்லா நோட் பண்ணி பாருங்க, டிஎன்னின் சொத்து அப்படின்னு யார் சொன்னது அப்படின்னா ராஜாஜி. தமிழ்நாட்டின் சொத்து அப்படின்னு சொன்னது யாருன்னா ராஜாஜி. அதே இந்தியாவின் சொத்து காந்தி. பாரதியார இந்தியாவின் சொத்து அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். இந்த ஒரு ரெண்டு கண்டனையும் மேல வச்சுக்கோங்க. பாரதியார தமிழ்நாட்டின் சொத்துன்னு சொல்லி பாராட்டினவர் யாருன்னா ராஜாஜி. பாரதியார் இந்தியாவின் சொத்து அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினவர் யாருன்னா காந்தியடிகள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையை முடக்க வந்தவர். பாருங்க, இந்த வரி வரிகளை மைண்ட்ல வச்சுக்கோங்க. முடியாது பெண்ணாலே, பெண்மையை பற்றி மூணு பேர் சொல்லிவாங்க பெண்களை பத்தி. அதை முடியாதுன்னு சொன்ன அந்த மாயை ஒடுக்க வந்தவர் யாருன்னா தந்தை பெரியார். விடியாது பெண்ணாலே என்கின்ற ஒரு என்ன சொல்றது ஒரு கேலியினை மிதித்து துறந்தவர். அந்த வார்த்தைகள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பட் நான் எப்படி மைண்ட்ல வச்சுட்டோம்னா அங்க ஃபர்ஸ்ட் வந்து முடியாது தந்தை பெரியார், விடியாது பாரதியார். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை என்ன சொல்றது தீருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும், இடி இடி முழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா பாரதிதாசன். இந்த மூணு பேரும் பெண்களை பத்தி பாடியிருப்பாங்க. அதுல முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையை முடக்க வந்தவர் தந்தை பெரியார். விடியாது பெண்ணாலே அப்படிங்கிற ஒரு கேலியினை மிதிக்க வந்தவர் வந்து பாரதியார். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என இடிமுழக்கம் செய்தவர் வந்து பாரதிதாசன். சரிங்களா? இந்த வரிகளை மைண்ட்ல வச்சுக்கோங்க. முடியாது, விடியாது, பெண்ணடிமை, பெரியார், பாரதியார், பாரதிதாசன். சரிங்களா? இது நமக்கு எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்திய இதழ்கள், அதாவது இதழ்ல தான் பாரதியார் தன்னுடைய கருத்துப்பட ஓவியங்களை முத முதல்ல தமிழ்ல அறிமுகப்படுத்தினாரு. கருத்துப்பட ஓவியங்கள், அது அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓவியங்கள் வந்து சும்மா கார்ட்டூன் மாதிரி வரைய பாருங்க, அதுதான் கருத்துப்பட ஓவியங்களை முத முதல்ல தமிழ்ல அறிமுகப்படுத்தினாரு. நாடும் மொழியும் நமதிருகங்கள் அப்படின்னு சொன்னவரும் பாரதியார் தான். உழவுக்கும் தொழிலுக்கும் பாருங்க, பேர் பேரா அவர் கொண்டு வந்துட்டு இருப்பாரு. நாடும் மொழியும் ரெண்டா நமதிருக்கண்கள், உழவுக்கும் தொழிலுக்கும் ரெண்டா. சோ உழவு உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் பாரதியார். இதுவும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இவரு இன்னும் என்ன இருக்கு, வயதில் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரணும். வயதில் அப்படின்னா இதுல ஃபர்ஸ்ட் வந்து கொண்டு வந்தேன். முதல்ல வந்து பாருங்க, இன்னொரு பேஜ் ஆட் பண்ணிக்கலாம். பதினோரு வயதில் ஒண்ணு வந்து பதினோரு வயதில், சரிங்களா? பதினோரு வயதில் அரசவில் கவிதை எழுதி பாரதின்ற பட்டம் வாங்கினவர் பாரதியார். பதினோரு வயசுல அவரு பாரதிங்கிற பட்டம் வாங்கியிருப்பார். நெக்ஸ்ட் பாருங்க, பதினஞ்சு வயசுல, சரிங்க, இந்த பதினஞ்சு வயசுல பிரெஞ்சு இலக்கிய கழக பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தன்னுடைய கவிதைகளை எழுதி அனுப்புறது வந்து விக்டர் ஹியூகோ. விக்டர் ஹியூகோ பதினஞ்சு ஹியூகோ இப்படி வந்து மெயில் வச்சுக்கோங்க. ஹியூகோ தன்னுடைய கவிதைகளை எழுதி அனுப்பியிருப்பார். சின்ன வயசுல அவங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு பாருங்க, அதை தான் சொல்ல வராங்க. பதினாறு வயசுல தன்னுடைய தந்தையோட போர்ப்படையில தளபதியாக வந்தவர் வந்து மாவீரர் அலெக்சாண்டர். பதினாறு வயசுல. இதெல்லாம் நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கு. இது வந்து பதினாறு அலெக்சாண்டர். இந்த அலெக்சாண்டர் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள படையெடுத்து வந்திருப்பாரு.
இன்னும் குறிப்பா இந்த இவர் எப்போ படையெடுத்து வந்தாரு அப்படின்னு சொன்னோம்னா கிமு முன்னூத்தி இருபத்தி நாலு, அதாவது பொது ஆண்டுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட பத்தொன்பது மாசம் நம்ம இந்தியாவுக்குள்ள வந்திருப்பாரு. இவர் பதினாறு வயசுலயே வந்துட்டு என்ன சொல்றது, தன்னுடைய தந்தையுடைய போர் என்ன சொல்றது படை தளபதியாக இருந்திருப்பாரு. இந்தியாவுக்குள்ள இவர் வரும் பொழுது பாத்தீங்கன்னா நம்ம நந்தர்களுடைய ஆட்சி நடந்திருக்கும். அந்த நந்தர்களுடைய ஆட்சி ஒரு குழப்பமான சூழ்நிலையை பயன்படுத்தி நமது சாணக்கியர் அவர்கள் வந்துட்டு என்ன பண்ணிருப்பாருன்னா சந்திரகுப்த மௌரியரை ஏவி விட்டு அவர் கொலை பண்ணிடுவார். தனநந்தர் வந்து கொலை கொலை பண்ணிடுவாரு. கொலை பண்ணிட்டு மௌரிய பேரரசு தோற்றுவிச்சிருப்பாரு. மௌரிய பேரரசு தோன்றதுக்கு காரணம் வந்தவர் இந்தியாவின் மாய்க்கவில்லின்னு சொல்லக்கூடிய கௌடில்யர் என அழைக்கக்கூடிய சாணக்கியர் தான் அதுக்கு உறுதுணையா இருந்திருப்பார். இது வந்து ஹிஸ்டரியில் வந்து நம்ம படிப்போம். முன்னூத்தி இருபத்தி ஆறு டைமிங் காலகட்டங்கள் தான் நம்ம படிப்போம். அதே டைம்ல பாத்தீங்கன்னா மௌரிய பேரரசு முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து பின்னாடி அப்படியே கண்டினியூ ஆகும். சந்திரகுப்த மௌரியர், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர் தன்னுடைய வாரிசுகள் வரும்பொழுது மூணாவது வாரிசாக நமது அசோகர்கள் நம்ம படிப்போம். பிந்துசாரர், சந்திரகுப்த மௌரியர், பிந்துசாரர், அசோகர், அசோகருடைய மகன் மகேந்திரன், இந்த மாதிரிலாம் வரிசை நம்ம படிப்போம். பிரகத்ரதன் வரைக்கும், கடைசி கடைசி மௌரிய பேரரசு பிரகத்ரதன் வரைக்கும் நம்ம அந்த மௌரிய பேரரசை படிப்போம். ஸோ அது ஹிஸ்டரி நம்ம போயிடலாம். பட் இங்க அலெக்சாண்டர்னு நம்ம படிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இவர் நம்ம இந்தியாவுடைய அரசியல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்திருக்காரு. அதனால அவரை பத்தி நம்ம இதுல படிக்க வேண்டியதா இருக்கு. பதினாறு வயசுல தன்னுடைய தந்தையோட போர்ப்படையில தளபதியானவர் அலெக்சாண்டர். பதினேழு வயசுல நாலாவதா பதினேழு வயசுல பாத்தீங்கன்னா கலீலியோ வந்துட்டு கலீலியோ பைசா நகர கோபுரத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். பைசா நகர கோபுரம் அது வந்து சாய்ந்த கோபுரத்துடைய அந்த விளக்கு எப்படி ஊசலாடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கு பத்தி ஆராய்ச்சி பண்ணவர் இவர் நம்ம கலீலியோ சொல்லுவோம். சோ இந்த வயது சிறிய வயதிலே தன்னுடைய திறமை வெளிப்பட்ட அறிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம வரிசையா படிப்போம். இப்ப நெக்ஸ்ட் பாருங்க, இவர் இன்னும் சிறப்பா என்னென்னமோ நம்ம பாரதியார் வந்து சில விஷயங்கள் வந்து சிறப்பா சொல்லியிருப்பார். சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்றதை விட சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் அப்படின்னு சொன்னதும் பாரதியார் தான். கம்பன் இசைத்த கவி எல்லாம் நான் அப்படின்னு சொன்னதும் பாரதியார். ஆனா இசைத்து இசைத்துன்னு வரும் இந்த இடத்துல. சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் சொன்னது பாரதி, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் இசைத்த, ஓகேங்களா? சோ நான் அப்படின்னு சொன்னவர் பாரதியார். இது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இந்த வார்த்தைகளை மேலே வச்சுக்கோங்க. பாரதியார் சிந்து வகையை அதிகமா ஹேண்டில் பண்ணதுனால, அதாவது கையாண்டதுனால அவருக்கு சிந்துக்கு தந்தை அப்படின்ற பேர் உண்டு. சிந்துக்கு தந்தை பாரதியார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சென்னிகுளம் அண்ணாமலையார் வந்து காவடி சிந்து பாடினதுனால இவரை காவடி சிந்தின் தந்தை என அழைக்க சொல்லப்படுவாங்க. சரிங்களா? காவடி சிந்தின் தந்தை சென்னிமலை அண்ணாமலையார், சிந்துக்கு தந்தை பாரதியார். சரிங்களா? சோ இந்த ரெண்டுக்கும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இப்போ பாரதிதாசன், பாரதிதாசன் சிறப்புகள் நம்ம சொல்லும்போது பாத்தீங்கன்னா இவருக்கு சிறப்பு பெயர்களாக புரட்சி கவி பாவேந்தர், புரட்சி கவி பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி சிறப்பு சிறப்பிக்கப்பட்டாரு. பாண்டியன் பரிசு, குடும்ப என்ன சொல்றது, குடும்ப விளக்கு, ஒரு பாண்டியன் கிட்ட ஒரு விளக்க பரிசா வாங்கிட்டு போய் இருட்டா இருக்கக்கூடிய வீட்டுல விளக்கேத்தி வச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஷார்ட்கட்டா அந்த இதெல்லாம் நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லிட்டோம். அதனாலதான் நூல்களை வரிசையா கொண்டு போயிட்டு இருக்கோம். பாண்டியன் பரிசு, விளக்கு பரிசு, அவங்களோட குடும்ப விளக்கு, அதை கொண்டு போய் வீட்டுல இருட்டான ஒரு வீட்டுல விளக்கு ஏத்துனதுனால இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, இசையமுது, அதே மாதிரி தமிழ் இயக்கம், சேர தாண்டவம், கண்ணகி புரட்சி காப்பியம், இதெல்லாம் இவர் எழுதின நூல்கள். இதுல நூல்கள் நிறைய இருக்கு. ஸ்கூல் புக்ல என்னென்ன நூல்கள் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் மனப்பாடம் பண்ணுங்க, அது மட்டும் தான் எக்ஸாம்ல வரும். நம்ம அவர் எழுதின நூல்கள் எல்லாம் நெட்ல போயிட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு அரை பக்கத்துக்கு இருக்கும். அது எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு டைமை வேஸ்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் எக்ஸாமுக்கு வராது. ஸ்கூல் புக்ல என்னென்ன நூல்கள் பெயர் கொடுத்துருக்காங்களோ அது மட்டும் தான் வரும். சரிங்களா? அதை மட்டும் நீங்க படிங்க. இதெல்லாம் நம்ம ஷார்ட் டைம்ல அதிகமான மார்க் எடுக்கிறதுக்கான ட்ரிக்ஸ் தான் இதெல்லாம். பிசிராந்தியார் அப்படின்ற ஒரு நாடக நூலுக்கு இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கும். புரட்சி கவி அப்படின்னு சொல்லிட்டு வடமொழியில் எழுதப்பட்ட பில்கனியம் அப்படிங்கிற காவியத்தை தழுவி தமிழ்ல பாரதிதாசனால் எழுதப்பட்டது. வருஷம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்த பில்கனித்தை புரட்சி கவி அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாரு. தழுவி தமிழ்ல பாரதிதாசனால் எழுதப்பட்டது புரட்சி கவி அப்படின்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பாருங்க, இவருக்கு ஸ்பெஷல் வந்து நாட்டுப்பண். பாரதிதாசன் வரும்பொழுது பாத்தீங்கன்னா இது இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, நமக்கு அடிக்கடி எக்ஸாம் கேட்கறது. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படிங்கிற தமிழ் வாழ்த்து பாடலை புதுவை அரசு, புதுச்சேரி அரசு வந்து தமிழ் தாய் வாழ்த்தாக வச்சிருக்கு. அப்ப நம்ம தமிழ்நாடு அரசனுடைய இது வந்து உங்களுக்கு தெரியும், நீராருங்கடலத்தை தெரியும். தமிழ்நாடு அரசு இவருடைய பேர்ல திருச்சியில ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சிருக்கு, ரைட்டு. பட் நீராருங்கடலத்தை அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டு பாடல், இது உங்களுக்கு தெரியும். இது வந்து எழுதினவர் மனோன்மணி பே சுந்தரனார். புதுவைக்கு நம்ம பாரதிதாசன் எழுதிய வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே, ரைட். இதுல வந்து இப்படியாக இந்த நாட்டுப்பண் இந்த பாடல்கள் இன்னும் வேற என்னென்ன இருக்கு அப்படின்னா அமர் சோனார் பங்களா, அமர் சோனார் பங்களா அது என்ன அப்படின்னா வங்காளதேச வங்காளதேசத்துடைய நாட்டுப்பண், வங்காளதேசத்துடைய நாட்டுப்பண் வந்து அமர் சோனார் பங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே ஜனகணமன உங்களுக்கு தெரியும், இந்திய நாட்டோட நாட்டுப்பண், ரைட். இந்த ரெண்டையும் எழுதுறவர் யாரு அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். அமர் சோனார் பங்களா வங்காளதேசத்தினுடைய நாட்டுப்பண், அதை எழுதினவர் ரவீந்திரநாத் தாகூர். ஜனகணமனதி நம் இந்திய நாட்டுப்பண், இதை எழுதுனவர் ரவீந்திரநாத் தாகூர். சரிங்களா? சோ இந்த நாட்டுப்பண் இவ்வளவுதான் இருக்கு. நாட்டுப்பண் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல வந்துட்டு நமக்கு இது ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. இது எக்ஸாம்ல நம்ம ஸ்கூல் புக்ல இவ்வளவுதான் இருக்கு, இதை மட்டும் படிச்சிருப்போம். சரிங்களா? அதே மாதிரி இவர் வந்து பில்கனியம் புரட்சி கவி, இதை நம்ம படிச்சிருப்போம். ஜான் பன்யன் ஆங்கிலத்துல எழுதின, இது வந்து நீங்க அடிக்கடி எக்ஸாம் படிச்சிருப்பீங்க. John Bunyan, John Bunyan, John Bunyan ஓகேங்களா? இவர் ஆங்கிலத்தில் எழுதின பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படிங்கிற ஆங்கில நூலோட ஒரு தழுவல் தான் ரச்சனை யாத்திரிகம். இது வந்து ஹெச் ஏ கிருஷ்ண கிருஷ்ணபிள்ளை எழுதியிருப்பார். கிறிஸ்தவ கம்பன் சொல்லக்கூடிய ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை வந்து எழுதியிருப்பார். இது எதுக்கு இந்த இடத்துல சொல்லியிருக்கு அப்படின்னா, இவர் வந்து அதை ஏற்கனவே பில்கனியம் இதெல்லாம் படிச்சிருப்போம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி இன்னும் என்னென்ன நூல்கள் இந்த மாதிரி நமக்கு டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டதை ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா, லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி, தி சீக்ரெட் வே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூலை தழுவி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இந்த வருஷத்துல மெயில வச்சுக்கோங்க, எக்ஸாம்ல கேட்கறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பேராசிரியர் சுந்தரனார் அவர்கள் மனோன்மணியம் அப்படின்ற ஒரு இதுல வந்து தமிழ்ல எழுதியிருப்பார் அப்படின்ற பேர்ல தமிழ்ல எழுதியிருப்பார். இந்த மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை தான் நீராருங்கடலுடுத்த. இது வந்து நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா?
ரைட், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜான் பன்யன் பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படிங்கிற தழுவித ரட்சணிய யாத்ரிகம் ஹெச் ஏ கிருஷ்ணனார் எழுதினாரு. லிட்டன் பிரபு எழுதின ரகசிய வழி தான் தி சீக்ரெட் வே அப்படின்னு சொல்லக்கூடிய நூலை தழுவித ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பேராசிரியர் சுந்தரனார் அவர் வந்து மனோன்மணியம் அப்படின்ற நூலை வந்து தமிழ் எழுதியிருப்பார். சோ இது இந்த இடத்துல நீங்க மைண்ட் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆயிடுவேனா. இப்போ அடுத்ததா ஒருத்தர் நம்ம பார்ப்போம். யார் அப்படின்னா நம்மளுடைய சுரதா அவர்கள். இது இதுல இருக்கா? இது அடுத்ததான் நான் போயிடுறேன். சுரதா ஜெர்மனி, இதை பாருங்க, லிட்டன் பிரபு இதெல்லாம் இதுல எழுதியிருப்பேன். இயற்பெயராக சுரதா நமக்கு தெரியும், ராசகோபாலன் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய இயற்பெயர் தெரியும். காவியம் அப்படின்ற இதழ் நடத்திருப்பார். இதழ்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்ல கேட்கறாங்க. இலக்கியம், விண்மீன், ஊர்வலம். அதாவது விண்மீன் ஊர்வலம், விண்மீன் வந்துட்டு ஊர்வலம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இலக்கியத்துல எழுதப்பட்டதா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறப்போ காவியம் அப்படின்ற இதழை நடத்தியிருப்பாரு. இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் மாதிரியான இலக்கிய ஏடுகளையும் நடத்தியிருக்காரு சுரதா. தேன்மலை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும் அப்படின்னு பல நூல்களை எழுதியிருக்காரு. சரிங்களா? இதெல்லாம் வந்து சுரதாவிலிருந்து நாம் அப்படியே கண்டினியூ கொண்டு போயிட்டே இருப்போம். இந்த சுரதா இதுக்கு பின்னாடி வந்து ஒவ்வொரு கவிஞர்களையும் நம்ம கண்டினியூ கொண்டு போயிட்டே இருப்போம். சரிங்களா? ரைட். இது முதல் கிளாஸாக உங்களுக்கு கொடுத்ததுனால இந்த டிராவல், இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம டிராவல் பண்ணா அந்த கவிஞர்கள் சம்பந்தப்பட்ட தகவல் எல்லாம் நம்ம மைண்ட்ல நிற்கும் அப்படிங்கிற நோக்கத்துல இதை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம டெட்டுக்கு முழுக்க முழுக்க உரையாடை துணைப்பாளன் வருது வருது பாருங்க, அது அத்தனையுமே இந்த கவிஞர்கள் அறிஞர்கள் எல்லாமே நம்ம பரிசை கொண்டு வந்தது எல்லாமே ஸ்கூல் புக்ல இருந்து எடுத்த தகவல்கள் தான், வெளியில இருந்து எடுக்கல. அந்த ஸ்கூல் புக்ல இருந்து வர தகவலை மட்டும் நம்ம படிச்ச போதும், வேற எதையுமே வந்து நம்ம படிக்க வேணாம். எக்ஸாம்க்கு இது மட்டும் தான் வரும். ஓகேங்களா? ரைட். இந்த இது இந்த மாதிரி டிராவல் பண்றது நல்லா இருக்கா, இது உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கா, ஈஸியா மைண்ட்ல வச்சுக்கிறது நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் இதே மாதிரி கொண்டு வந்துடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கிறேன். Thank you.